சிம்ம ராசியை எடுத்துக்கொள்வோம். சிம்ம ராசியில் வந்து நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸு இந்த குரு சுக்கிரன் கூட்டணி பதினொன்றாம் இடம் லாபத்தில் ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது. அதை என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸுங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ இவர்களுக்கு சுக்கிரன்கிறவர் வெற்றி ஸ்தானாதிபதி, குருங்கிறவர் புத்திரஸ்தானாதிபதி. இந்த வெற்றி ஸ்தானாதிபதியும் புத்திரஸ்தானாதிபதியும் சேரும் பொழுது என்னாகும்? ஃபர்ஸ்ட் சிம்மராசி அதிபதி சூரியனுக்கு சுக்கிரன் பகை கிரகமாக இருந்தாலும் லாபஸ்தானத்தில் வரும் பொழுது கண்டிப்பாக இவர்களுக்கு லாபத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும்ங்கிறது தான் இந்த பிரபஞ்சத்தின் விதி, பிரபஞ்சத்தின் கட்டளைன்னு எடுத்துக்கலாம். சரிங்க சார், இப்போ இந்த லாபம்ங்கிறது நமக்கு எப்படி சார் ஏற்படும் அப்படின்னு கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு ஒரு மாதம் இவர்களுக்கு இந்த வருடத்திலேயே ஒரு ஜாக்பாட்டுன்னு சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். இதில் ஒரு விஷயத்தில் வந்து ரொம்பவும் கவனமாக இருக்கணும். என்ன அப்படின்னா, ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கம். கோச்சாரத்தில் ஏற்படக்கூடிய பல சுவாரஸ்யமான தகவல்கள், அதில் என்ன ப்ளஸ்ஸு அதில் என்ன மைனஸ் போன்ற விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது சுக்கிரன் என்ற கிரகம் குருவுடன் சேர்வதற்கு இருக்கிறது. கோச்சாரத்தில் இந்த கிரகங்களின் இணைவு என்பது இப்பொழுது ஏற்பட போகிறது. கோச்சாரத்தில் குரு சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றாக சேரப்போகிறது. கோச்சாரத்தில் இந்த கிரகம் சேர்ந்தா எங்களுக்கு என்ன பிரதர் சேரும் அப்படின்னு நீங்கள் கேட்பது நன்றாக எனக்கு புரிகிறது. உங்களுக்கு செல்வம், அதாவது பணம், இப்போல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, காசு பணம் துட்டு மணி மணி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு. அதுவும் தவிர அந்த குரு என்ற கிரகத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா பணத்தை அள்ளி கொடுப்பவர், ஞானங்களை வித்தைகளை அள்ளி கொடுப்பவர், புத்திர பாக்கியம் குழந்தை செல்வத்தை அள்ளி கொடுப்பவராகவும், நிறைய பேருக்கு நடுவில் ஒரு பெரிய மனிதன் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தில் இருப்பவராகவும் தான் சொல்லப்படுகிறது. இந்த சுக்கிரன்கிற கிரகத்தை பற்றியெல்லாம் நான் பெருசாக சொல்லணும்னு தேவையில்லை. ஏன் அப்படின்னா உல்லாசத்துக்கு, காதலுக்கு, காமத்துக்கு, வயதை அனுசரித்து ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் என்று சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நாம் அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றலை தூண்டக்கூடிய கிரகம்தான் இந்த சுக்கிரன் என்ற கிரகம். சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து எந்த வழியாக இருந்தாலும் ஓகே, நான் போய் சேர வேண்டிய இடத்துக்கு நான் போய் சேர வேண்டும், எல்லா விஷயத்தையும் நான் எனதாக்கி கொள்ள வேண்டும், அதற்காக எந்த ஒரு பாதையிலும் நான் பயணிக்க தயார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் இருப்பதனால் பொதுவாகவே இந்த சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு நிறைய வருமானம், லக்ஸுரி என்பது ஏற்படக்கூடிய காலகட்டம். காமத்திரிகோணத்தில் வரக்கூடிய முதல் ராசியாக வருகிறது. முதலில் அங்கு மிருகசீஷ நட்சத்திரம், பிறகு திருவாதிரையின் நட்சத்திரம். இது ஒரு காற்று ராசி. அப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது ராகுவின் நட்சத்திரம். அப்போ எல்லாருக்குமே நன்றாக தெரியும், இந்த சுக்கிரன் என்பவர் ராகுவின் சாரம் அப்படிங்கிறது காமகாரகன், காதல் காரகன், போககாரகனின் சாரம் பெறுகிறார். இதை ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தில் ஒரு கூட்டணியில் இருந்தபோது இதற்கு நான் வேறொரு காணொளியில் பலன் சொல்லியிருந்தேன். அப்போ அதுக்கு கமெண்ட் எழுதியிருந்தவர் என்ன சொல்லியிருந்தார், சார் நீங்க சொல்றதை பார்த்தா சுக்கிரன்னா கெட்டப்பா இருக்குது, அப்போ சுக்கிரன்னா நான் செட்டப்புன்னு எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தார். அவர் சொல்றது ஒரு விதத்தில் ரைட்டுன்னா கூட அதற்கப்புறம் அங்கே சனி வந்துட்டாருன்னா அது பிரேக்கப் ஆகவும், பிறகு அங்கு செவ்வாய் வந்துட்டாருன்னா அது லாக்கப்பாகவும் மாறிவிடும். எனவே நமக்கு நிறைய வாய்ப்புகள் என்பது கண்டிப்பாக வரும். அதாவது இந்த இளமையுடன் துள்ளி குதிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கும் வரும், நடு வயதில் இருப்பவர்களுக்கும் வரும், வயோதிகத்தில் இருப்பவர்கள் கூட அடங்காமல் ஆடக்கூடிய ஆற்றல் என்பதை கண்டிப்பாக ஏற்படும். அதுவும் இந்த சுக்கிரன் என்பவர் ராகுவின் சாரத்தில் செல்லும் பொழுது கணவனை இழந்த பெண்கள், கணவனை பிரிந்த பெண்கள், மனைவியை இழந்த ஆண்கள், மனைவியை பிரிந்த பெண்களின் தொடர்புகள் நிறைய பேருக்கு ஏற்படும். இதெல்லாம் ஆரம்பத்தில் இவர்களுக்கு கொஞ்சம் குதூகலமாகவும் கொண்டாட்டமாகவும் இருக்கும். பிறகு இதன் விளைவுகள் என்ன என்பது உங்களுக்கே நன்றாக தெரியும். இந்த ஒரு விஷயத்தை தவிர இதை நம்ம வந்து நல்லா யோசித்து எடுத்தோம் அப்படின்னா நிறைய திறமைகளை வெளியே கொண்டு வரக்கூடிய அமைப்பு, நிறைய அதிர்ஷ்டம் வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்பு, நிறைய வித்தை இருக்கிறவர்களுக்கு அதனை வெளியே காண்பிப்பதற்கு ஒரு நல்ல மேடை, ஒரு நல்ல வாய்ப்பு என்பது ஏற்படும். இந்த ஒரு சந்தர்ப்பம் இனி வருவதற்கு கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகும். இந்த ஒரு மாதத்தை மட்டும் நீங்கள் கவனமாக உபயோகித்து கொண்டால், இந்த ஒரு விளம்பரத்தில் சொல்கிறாங்க பாருங்க, புது வீடு, புது காரு, புது பங்களா, புது பாய் ஃப்ரெண்டு, புரியுது, புது கேர்ள் ஃப்ரெண்டும் ஏற்படக்கூடிய காலகட்டம். இதில் நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையில்லாத விஷயங்களை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னா, நான் மாலை போட்டிருக்கிறேன், நான் ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிறேன், நான் முருகனுக்கு விரதம் இருக்கிறேன்னு சொல்லி உங்களை பத்திரப்படுத்தி கொண்டீர்கள்னா இது உங்களுக்கு ஒரு பிரமாதமான ஜாக்பாட். இந்த ராசியை பொறுத்தவரை சிம்ம ராசியை எடுத்துக்கொள்வோம். சிம்ம ராசியில் வந்து நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸு இந்த குரு சுக்கிரன் கூட்டணி பதினொன்றாம் இடம் லாபத்தில் இருக்கிறது. ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது. அதை என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸுங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ இவர்களுக்கு சுக்கிரன்கிறவர் வெற்றி ஸ்தானாதிபதி, குருங்கிறவர் புத்திரஸ்தானாதிபதி. இந்த வெற்றி ஸ்தானாதிபதியும் புத்திரஸ்தானாதிபதியும் சேரும் பொழுது என்னாகும்? ஃபஸ்ட்டு குட் நியூஸு, புத்திரர்கள் குழந்தைகளுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு. அதாவது தங்களது தனித்துவத்தை வெளிப்படுத்துவது. அது எந்த ஏரியாவாக இருந்தாலும் சரி, வயதை அறி வயதை அனுசரித்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, சுபகாரியங்களாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டுக்கு வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, இவர்களுடைய அந்த இண்டிவிஜுவாலிட்டியை வெளிப்படுத்தி அதன் மூலம் பிரபலம் அடையக்கூடிய அமைப்பு, வாழ்வின் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அமைப்பு. இது மட்டும்தானா அப்படின்னா இல்லை. இந்த கூட்டணியானது இவர்களுக்கு பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய லாபத்துக்கு வருவதனால் இதன் மூலம் லாபம் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இப்போ வெற்றி ஸ்தானாதிபதி மற்றும் ஜீவனாதிபதி லாபத்தில் தனகாரகன் சேர்க்கை. அப்போ இதை நம்ம சொல்றதுக்கும் கேட்கறதுக்குமே எந்த அளவுக்கு நன்றாக இருக்கிறது. இப்போ சிம்மராசி அதிபதி சூரியனுக்கு சுக்கிரன் பகை கிரகமாக இருந்தாலும் லாபஸ்தானத்தில் வரும் பொழுது கண்டிப்பாக இவர்களுக்கு லாபத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும்ங்கிறது தான் இந்த பிரபஞ்சத்தின் விதி, பிரபஞ்சத்தின் கட்டளைன்னு எடுத்துக்கலாம். சரிங்க சார், இப்போ இந்த லாபம்ங்கிறது நமக்கு எப்படி சார் ஏற்படும் அப்படின்னு பார்த்தா, முதலில் சுக்கிரன் அப்படிங்கிறவர் என்ன பண்றாருன்னா மிருகசீஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இப்போ மிருகசீஷங்கிறது செவ்வாயோடைய நட்சத்திரம். அங்கே செவ்வாய் அப்படிங்கிறது பூமி காரகன். சிம்ம ராசிக்கு பொறுத்த வரைக்கும் நாலாம் வீட்டுக்கு அதிபதியாக வருது. அப்போது இந்த நாலாம் வீடுங்கிறது வீடு, வாகனம், மனை, தோட்டம் போன்ற விஷயங்களை குறிகாட்டுவதனால் இப்போது நிறைய பேருக்கு வீடு பாதியில் நிற்கிது, நான் வீட்டை கம்ப்ளீட் பண்ணிடுறேன். நிறைய பேருக்கு நான் இடம் வாங்கிட்டேன், வீடு கட்ட முடியல, அப்ரூவல் வாங்க முடியல, டாக்குமெண்ட்டு மிஸ்ஸிங்கு, டாக்குமெண்ட்டே இல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு நல்ல லக்ஸுரி வாகனம் வாங்கணும்னு நினச்சேன், வாங்கிட்டேன் சார், என் வீட்டில் பார்க்கிங் ஸ்பேஸ் இல்லாமல் எங்கேயோ ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் நிப்பாட்டிட்டு ஒரு கம்ஃபர்ட் இல்லை சார், ஏன்டா வாங்கினோம், பழையபடி கால் டாக்ஸிலேயே கூட போயிடலாமா அப்படின்னு எல்லாம் விருப்பப்படக்கூடிய நபர்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன். நாம் அந்த வாகனத்தில் போகும் பொழுது நமக்கு ஒரு நல்ல ஒரு ப்ரைடு, ஒரு சந்தோஷம், ஒரு கௌரவம். நம்ம இடத்திலேயே, நம்ம வீட்டுக்குள்ளேயே, நம்ம காம்பவுண்டுக்குள்ளேயே அந்த வாகனங்களை வைத்து கொள்வதன் மூலம் பார்வையாளர்கள் வரும் பொழுது ஒரு நல்ல உயர் பதவி, உயர் அந்தஸ்து, உயர் கௌரவம், இதன் மூலம் நம்ம வந்து ஒரு ஹை பொசிஷனுக்கு போகிறது, அடுத்த கட்டத்துக்கு போகிறது. அப்போது ஒரு வியாபாரி வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு கௌரவமாக நம்ம நம்பி ஒரு பெரிய பொறுப்பை, ஒரு பெரிய வியாபாரத்தை நமக்கு ஒப்படைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல காலகட்டம், தனித்துவத்தை வெளிப்படுத்துவது, இது எல்லாமே இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. அடுத்து சுக்கிரன்கிறவர் மிருகசீஷ நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம்னு அந்த ராகுவோடைய சாரத்தில் போக போறாரு. இப்போ ராகுங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், போககாரகன். சுக்கிரன்கிறது களத்திரகாரகன். சஞ்சாரம் செய்யக்கூடிய ராசி மிதுன ராசி, மிதுனத்துக்கு அதிபதி புதன், இது காற்று ராசி. இந்த கூட்டணியில் அமர்ந்து இவர்களுக்கு ஐந்தாம் இடம் புத்திஸ்தானம். ஐந்தாம் இடம்ங்கிறது நாம் காதல் வயப்படக்கூடிய இடம். அப்போ புதிய தொடர்புகள், அது இந்த நடு வயதில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, வயதை தாண்டி மூத்த வயதில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, சுக்கிரன்கிறவர் கண்டிப்பாக அவருடைய வேலையை செய்வார். என்ன செய்வார்? மன்மதனே உன்னை பார்க்கிறேன், மன்மதனே உன்னை ரசிக்கிறேன் அப்படின்லாம் வந்து இப்போ பாட்டு எழுதுறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நிறைய புதிய தொடர்புகளையும் நிறைய புதிய நபர்களையும் புதுசு புதுசாக இந்த ராகுங்கிறவர் டிஜிட்டல் மீடியா தானே, அப்போ டிஜிட்டல் மீடியாவில் வர்றது, ஃபேஸ்புக்கில் வர்றது, வாட்ஸ்அப்பில் வர்றது, ஜோசப்பில் வர்றது, இந்த மாதிரி எங்கேருந்து வருது எப்படி வருதுன்னே தெரியாத அளவுக்கு நிறைய கான்டாக்ட்ஸையும் நிறைய நபர்களையும் நம்மகிட்ட நோக்கி கூட்டிட்டு வந்து விட்டுருவார். விட்டுட்டு அவர் போய் ஒரு ஓரமாக நின்று வேடிக்கை பார்ப்பார். அதாவது நமது மனதை தூண்டுவார். அதாவது இந்த ஃப்ரெண்ட்ஷிப்போட நம்ம ட்ராவல் பண்ணலாம், இந்த நபரோட நம்ம ட்ராவல் பண்ணலான்னு நம்மை அவர் வந்து ஆசை காண்பிப்பார். இப்போ என்ன பண்ணணும்? இந்த இடத்துல நம்ம வந்து அடக்கி வாசிக்கணும். நம்ம இந்த இடத்துல அடங்காமல் சுற்றினோம் அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்? முதலில் நாம் அடங்காமல் சுற்றுவோம், அதன் பிறகு பிரச்சனைகள் நம்மை அடங்காமல் சுத்தி கொண்டே இருக்கும். நாமும் அதில் சிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது கண்டிப்பாக ஏற்படும். ஸோ யோகா, மைண்டு கண்ட்ரோல், தியானம், யாருக்கு எது வேணும் யாருக்கு எது வேணாம் என்பதை நீங்கள் மட்டும்தான் புத்திசாலித்தனமாக முடிவு செய்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணி நம்ம வந்து கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பிறகு லாபம். ஏன் அப்படின்னா ராகுவின் நட்சத்திரம் முடிந்த பிறகு இதே சுக்கிரன் குருவின் நட்சத்திரமான புனர்பூசத்துக்கு போயிடுவார். நட்சத்திராதிபதி குருவும் அங்கு வந்து பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில். அதையும் தவிர இந்த கூட்டணியானது ஐந்தாம் இடத்தை பார்ப்பதனால் இந்த ஐந்தாம் இடம்ங்கிறது நம்மளுடைய நிறைய பிரச்சனைகளுக்கு எக்ஸ்பைரி டேட்டாக வரும். ஏன் அப்படின்னா ஆறாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீடு ஐந்தாம் வீடு.
ஆறாம் இடம்ங்கிறது நோய், எதிரி, கடன். இப்போ சிம்மராசிக்காரர்கள் இவ்வளோ நாள் அந்த ஏழாம் வீட்டில் கண்டச்சனியாகவும், பிறகு இப்பொழுது ஏழில் ராகுவாகவும், இதற்கு முன்பு எட்டில் ராகுவாகவும், இப்பொழுது எட்டில் சனி என்ற அஷ்டம சனி. சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா சிம்மராசிக்காரர்கள் ஏதோ ஒரு சிலந்தியில் ஒரு ஸ்பைடரில் மாட்டிட்டு சிக்கினது போன்ற ஒரு சீனில் சீன் க்ளோஸ் ஆன மாதிரி இருக்காங்களா சார் அப்படின்னா, ஆமாம், அவ்வாறு தான் இருக்கிறார்கள். இப்போ இந்த லாபாதிபதி, அதாவது இப்பொழுது இந்த ஜீவனாதிபதி லாபத்தில் வந்து வெற்றி ஸ்தானாதிபதி தனகாரகனின் கூட்டணி இங்கு லா ஐந்தாம் இடத்தை பார்ப்பது, லாபத்தில் அமர்ந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பது அப்படிங்கிறது பல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக வரும். அது நோயாக இருந்தாலும், வம்பு வழக்காக இருந்தாலும், எதிரியாக இருந்தாலும், கடனாக இருந்தாலும். இப்போ இத்தனை நாள் நம்ம எங்கெல்லாம் அடி வாங்கினோமோ அந்த அனைத்து பிரச்சனைகளையும் நாம் சுத்தமாக ஒதுக்கி எல்லா விஷயத்துக்கும் ஒரு தீர்வு காணலாம். ஒரு வைத்தியரை மாற்றுவதன் மூலம் ஒரு மாற்று வைத்தியமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஒரு வம்பு வழக்காக இருந்தால் ஒருவேளை ஒரு அட்வொகேட்டை மாற்றுறதன் மூலமாகவோ ஒரு மியூச்சுவல் செட்டில்மெண்ட் மூலமாகவோ நாம் அதிலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்பாக இருக்கலாம். ஒரு கடனாக இருந்தால் ஏதோ ஒரு விஷயத்தை விற்று அந்த கடனை அடைத்து தேவையில்லாத இன்ட்ரெஸ்ட், வட்டியை, அனைத்து விஷயத்தையும் குறைத்து கொள்ளக்கூடியதாக இருக்கலாம். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது ஒரு நமக்குடைய கௌரவம், உயர் பதவி, அந்தஸ்து. நாம் எங்கே தொலைந்தோமோ அதே இடத்தில் நாம் தேடி கண்டுபிடிக்கப்படுவோம். நமக்கு எங்கே ஒரு தோல்வியும் அவமானமும் வந்ததோ அதே இடத்தில் நமக்கு ஒரு அங்கீகாரமும், பலர் நம்மை மதிப்பது போல் மேலும் மேலும் ஒரு விஸ்வரூப வெற்றியை நாம் எய்துவது போல். ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா சிம்மராசிக்கு ஜீவனாதிபதி லாபத்தில், அதுவும் முதலில் செவ்வாய் நட்சத்திரம், பிறகு ராகு, பிறகு குருவின் நட்சத்திரம், மேலும் மேலும் நமக்கு லாபத்தை எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வருகிறது. கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு ஒரு மாதம் இவர்களுக்கு இந்த வருடத்திலேயே ஒரு ஜாக்பாட்டுன்னு சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். இதில் ஒரு விஷயத்தில் வந்து ரொம்பவும் கவனமாக இருக்கணும். என்ன அப்படின்னா, இந்த சிம்மத்தில் உத்திர நட்சத்திரம் வரும். இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு, உத்திரம்ங்கிறது வந்து சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு. அப்போ இவர்களுக்கு இந்த ராகுங்கிற நட்சத்திரம் வந்து பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வரும். அது இவர்களுக்கு வைநாசிகம். இப்போ உத்திர நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் கண்டிப்பாக, அதிலும் இந்த உத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ராகுவின் நான்காவது பாதத்தில் சுக்கிரன் செல்லும் பொழுது கடுமையான வைநாசிகம். அப்போ ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் ஏதாவது ஒரு உறவு முறை சிக்கல் அப்படின்னு சொல்வதை விட ஒரு உறவு முறை டேமேஜ் ஏற்படக்கூடிய காலகட்டம். இந்த உத்திர நட்சத்திரம் மட்டும் ரொம்பவும் கவனமாக செயல்பட்டால் இந்த ஒரு பிரச்சனையிலிருந்து அவர்கள் தங்களை பாதுகாத்து கொள்ளலாம்.
இதற்கு பரிகாரம் அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமையில் குறிப்பாக தாயார் சன்னதிக்கு போய், அதாவது எல்லா பெருமாள் கோயில்லையும் தாயார் சன்னதி இருக்கும், நீங்கள் போய் அங்கே ஒரு ஸ்திரீ பூஜை, சுமங்கலி பூஜை செய்வது உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். இதையும் தவிர நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலங்களில் துர்கா வழிபாடு, அதாவது செவ்வரளி மலர்கள் வைத்து நீங்கள் துர்காவை வழிபாடு செய்வது, துர்காவுடைய ஸ்லோகங்கள் சொல்வது. அதுவும் தவிர நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகுகால நேரங்களில் துர்காவுக்கு இனிப்பான ஐட்டங்கள், இனிப்பான பிரசாதங்கள் நீங்கள் வந்து நேவித்தியம் செய்து இதனை அன்னதானமாக கொடுப்பது என்பது உங்களுக்கு ஒரு கவச்சம் போல் உங்களை பாதுகாப்பு கொடுக்கும். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள், நன்றி. சார், நிறைய நல்ல நல்ல தகவல்கள்லாம் சொன்னீங்க சார், இன்னும் ரெண்டு லைன் சொல்லுங்கள் சார் அப்படின்னா, அடுத்து கோச்சாரத்தில் சனி செவ்வாய் சமசப்தமமாக பார்க்க போகிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சனி செவ்வாய் பார்வையை பிரத்யேகமாக ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் ஒவ்வொரு காணொலியாக கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த மாதம் நாங்கள் சிங்கப்பூர், மலேசியா, பிறகு அடுத்த மாதம் துபாய் நாடுகளுக்கும் கன்சல்டேஷனுக்காக வருகிறோம். ஒருவேளை உங்களுக்கு எங்களிடமிருந்து ஏதாவது சேவைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் வாட்ஸ்அப்பில் உங்களோடது தேவையை பதிவிடுங்கள். Thank you friends.